வணக்கம், welcome to Beemaraja Iyer's channel. இறந்தவர்கள் கனவில் வரலாமா? இறந்து போவது போல கனவு வரலாமா? இறந்தவர்கள் கனவில் வந்து என்னுடன் வா என்று அழைக்கலாமா? இப்படிலாம் கனவு வந்தால் அதற்கு என்ன பலன்? இதற்கு ஏதாவது பரிகாரம் செய்யணுமா? இப்படி கனவு வந்தால் அது தோஷமா? நமக்கும் ஆயுள் சம்பந்தமான கண்டம் ஏற்படும் அப்படின்ற அர்த்தமா? இப்படியாக கேள்விகள் கேட்டு அதற்குண்டான பதில்களை விளக்கங்களை சொல்லி நம்முடைய இந்த சேனல்லையும் மேலும் www.beemarajaiyar.com சொல்லக்கூடிய வெப்சைட்லையும் சில வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறோம், சில பதிவுகளை எழுதியிருக்கிறோம். இதை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இந்த இறந்தவர்கள் கனவில் வருவது சம்பந்தமாக நிறைய கேள்விகளை சந்தேகங்களை என்னிடத்தில் வைத்திருக்கீங்க. சில பேர் ஃபோனில் கேட்டிருக்கீங்க, சில பேர் வாட்ஸ்அப் மூலமாக, சில பேர் யூடியூப்பில் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பதில் தரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நான் இறந்தவர்கள் சம்பந்தமாக வீடியோ போட்டதுக்கு காரணமே இது போல் என்னிடத்துல அன்பர்கள் வந்து கேள்வி கேட்டதுனால தான் நான் போட்டேன். அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். இது போல் இன்னும் நிறைய பேருக்கு இந்த ஒரு பயம் இருக்கும். அப்போ அவங்க அந்த பயத்தை எப்படி போக்கிக் கொள்வாங்க? அதுக்காக நம்ம இந்த வீடியோ போட்டு விஷயத்தை சொல்லியிருந்தால் அவங்களோட பயத்தை போக்கலாம், அவங்களுக்கு சரியான வழி காமிக்கலான்ற நோக்கம்தான். அப்படி போட்டு அதை பார்த்து ஏற்கனவே அந்த பயத்தோடு இருக்கக்கூடியவங்க இன்னமும் கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய விஷயம் இல்லையா, கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இறந்து போனவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு சொந்தமாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, உடன் பணியாற்றக்கூடியவர், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், உடன் படித்தவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கனவுல வந்து எனக்கு பசி எடுக்கிறது, பசி வாட்டுகிறது, என்னால் பசியை தாங்க முடியவில்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டாலோ அழுதாலோ வருந்தினாலோ அது தோஷம். எனக்கு அப்படி தாகம் எடுக்கிறது, தாகம் தீரவே இல்லை, அவ்வளவு தாகமாக இருக்கிறதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டாலோ அழுதாலோ அது தவறு, தோஷம். எனக்கு வந்து நிம்மதியாக இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப அவதிக்குள்ளாகிறேன், என்னை எப்படி என்னென்னவோ வழியில் என்னை வந்து பாடாப்படுத்துகிறது, தீய சக்திகள் துர்சக்திகள்லாம் என்னை ஆட்டி படைக்கிறது, யாரோரோ என்னை என்னென்னவோ பண்ண வர்றாங்க, கொடுமை பண்ணுறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அந்த கனவு உங்களுக்கு வந்தால் இது தோஷம். சரியா? அப்போது இது கட்டாயமாக பரிகாரம் செய்ய வேண்டியது. முதல்ல இருந்து வரேன். முதல்ல வந்து அவங்க பசியில் இருக்காங்கன்னு சொன்னால் என்னென்னா, அந்த இறந்த நபர்களுடைய இறப்பு கர்மாக்கள் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல செய்யப்படவில்லை, அல்லது செய்வதில் ஏதோ குறைபாடு இருக்கிறது, சரியாக அது போய் சேரவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதா எடுத்துக்கொண்டு அது வந்து யார் வந்து அவர்களுக்கு அந்த கர்மாக்களை செய்ய வேண்டியவர்களோ அவர்கள் அதை செய்ய முன்வரணும். அவர்களுக்கு வராமல் வேறொரு நபருக்கு கனவாக வந்தாலும் இவர்கள் போய் அந்த நபரிடத்துல சொல்லின்னு சொல்லும்போது இப்பெல்லாம் எனக்கு கனவு வருது, நீ ஒழுங்காக செஞ்சால் வருமா, உன்னால எனக்கு கஷ்டம் வருது பாரு, அதை கூட செய்யலாம் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இல்லாமல் அன்பாக எடுத்து சொல்லி, இது போல் இதெல்லாம் பித்திரு காரியங்கள்னு இருக்குது, இதெல்லாம் கட்டாயமாக செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. செய்யலைன்னு சொன்னால் நம்ம இங்கே எப்படி ஒரு லோகத்தில் வசிக்கிறோமோ பித்ருலோகம்னு ஒன்று இருக்குது, அங்கே அந்த ஆன்மாக்களை வந்து வசித்து கொண்டு இருக்கும். அதற்கு மறுபிறவின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும் வரைக்குமோ, அல்லது அதற்கு சொர்க்கவாசம், நரகவாசம், கைலாயவாசம், வைகுண்ட வாசம், பித்ருலோகத்தில் வசிக்கக்கூடியது, சந்திரலோகத்தில் வசிக்கக்கூடியதுன்ற கணக்குகள்லாம் இருக்கிறது இந்த காலத்திலேயோ. அதனால் அவர்களுக்கு அந்த அந்த இடத்துல தேவையான விஷயங்கள் போய் சேர்வதற்காகத்தான் இங்கே நம்ம செய்யக்கூடிய சடங்குகள் கர்மாக்கள்னு சொல்லியிருக்காங்க. இதை இப்படி செய்யணும். சக்தி இல்லை வசதி இல்லைன்னு சொன்னால் கூட பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வையின்னு சொல்லுவாங்க. அப்படியாக சக்திக்கு ஏற்றவாறு செய்யணும்னு சொல்லி அறிவுறுத்தும். அதே போல் தாகமாக இருந்தாலும் கூட இதே போல தான். அதாவது அவர்கள் பசியாக இருக்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு திவசம், அந்த இறந்த திதி அன்றைக்கு சிரார்த்தம் கொடுப்போம் இல்லையா, அது சரியாக செய்யப்படலைன்னு அர்த்தம். தாகமாக இருக்காங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த தர்ப்பணம் விடக்கூடியது, அமாவாசை நாட்களில் படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடிய அம்சம் முறை நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா, இது ஏதோ தடைபடுகிறது, சரியாக செய்யப்படவில்லைன்றது அர்த்தம். இதை செய்ய சொல்லி அறிவுறுத்தணும். மூன்றாவது, அவர்கள் வந்து இம்சையை அனுபவிக்கிறாங்க, சித்திரவதைப்படுறாங்க, அவர்களுக்கு வந்து ரொம்ப வேதனை, பயம் அப்படியே அவர்கள் ஆட்கொண்டு இருக்கு, யாரோ ஏதோதோ அவங்களுக்கு செய்கிறாங்கன்ற மாதிரி கனவு வந்திருந்தால் அவர்களுடைய அந்த ஆன்மாவுடைய அந்த பயணிக்கும் பாதையில் கஷ்டப்படுகிறது அப்படின்றது அர்த்தம். அப்போது அதுக்கும் கூட இதை போல் முக்கியமான விசேஷமான ஸ்தலங்களில் சென்று அந்த இறந்து போன பித்திருக்களுக்கு உண்டான முறைப்படியான பூஜைகளை செய்ய சொல்லி அறிவுறுத்தணும். அல்லது சில தானங்கள் கொடுக்கலாம், சில தர்ம காரியங்கள் செய்யலாம். இப்படியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இந்த மூன்று வகையான கனவுகள் வந்தால் தான். இதை தாண்டி சில கனவுகள் இருக்குது, அது ரேராக இருக்கும். அது போல் வந்தால் கேட்குறவங்களும் சொல்கிறேன். ஆனால் இது போல் ஹிம்சப்படுறேன், வேதனைப்படுறேன், அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, யாருமே துணை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கஷ்டப்பட்டாலோ, தாகத்தில் இருக்கிறேன்னு சொன்னாலோ, பசியில் இருக்கிறேன்னு சொன்னாலோ கட்டாயம் அதற்கான பரிகாரங்களாக அது தோஷம்னு சொன்னது இந்த தோஷம்தான். பித்திரு கர்மாக்கள் சரியாக செய்யப்படவில்லை, செய்தாலும் சரியாக போய் சேரலை, ஏதோ ஒன்று நின்று போயிருக்கு, தடையாக இருக்குது, குறைபாடு இருக்குன்றது அர்த்தம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி மற்றபடி இறந்தவர்கள் கனவுல வந்தாங்களோ, அல்லது எனக்கு உன் கூட இருக்கணும் போல இருக்கு, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலோ, என் கூட நீயும் வந்துரு அப்படின்னு சொன்னாலோ, அல்லது வேறொரு நபரை அழைத்து கொண்டு போகிறேன்னு சொன்னாலோ, வேறொருடைய வீட்டுக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நம்மளையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ, நம்ம குடும்ப நபர்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ, திரும்ப இங்கேயே வரேன்னு சொன்னால் அப்போ கெட்ட சக்தியாக வந்து யார் மீதாவது இருப்பாங்களோ அப்படின்ற பயம்லாம் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து அவங்க அன்பு மிகுதியால் தொடர்பு கொண்டு வராங்கன்னு நினச்சிக்கலாம். அப்படி அவங்க சொன்னால் இந்த குடும்பத்தில் ஒரு திருமணம் நடந்து அந்த திருமணம் மூலமாக ஒரு புத்திர பேர் சந்ததி விருத்தி ஆகும் இல்லையா, அவங்களே வந்து பிறப்பாங்க அப்படின்றது அர்த்தம். சரியா? அப்படியாக நீங்கள் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து ரொம்ப பயந்து கஷ்டப்பட்டு இதுக்கு என்னெல்லாம் பிராயச்சித்தம் செய்யணும், உயிருக்கே ஆபத்தாக வந்துருமா, கண்டமாயிடுமா அப்படின்ட்டுலாம் இருக்கீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கனவுகள் சம்பந்தமாக கனவு பலன்கள்னு கட்டாயமாக நிறைய இருக்கிறது. அதில் இறந்தவர்கள் சம்பந்தமான கனவுல அவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைக்கு மட்டும்தான் பரிகாரம். பசி, தாகம் மற்றும் பயணம், அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஹிம்சைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். மற்றபடி வேறு விதமான கனவுகள் வந்தால் அதை வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அப்படி கனவு வந்தாலும் கூட நீங்கள் அந்த வயதை ஒத்த ஒரு நபர் கஷ்டப்படக்கூடியவருக்கு ஒரு வேளை உணவோ அல்லது தாக சாந்திக்காக ஏதாவது தண்ணீரோ பழரசங்களோ அல்லது மழைக்காலம் வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குடை, விசிறி, செருப்பு, கம்பளி, போர்வை அல்லது வஸ்திரம், வேட்டி, புடவை இப்படியான ஏதாவது ஒன்றையோ அல்லது நீங்கள் அவர்களுக்கு ஒரு மருத்துவ சேவையோ அல்லது பணமாகவே நீங்கள் கொடுத்து ஏதாவது வச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு மனசு திருப்தி ஆகிடும். அதனால் இறந்தவர்கள் கனவுல வந்தாலே அது தப்பு தான், தோஷன்றது நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். அதில் எப்படி வருதுன்றது முக்கியம். அதுக்கான விளக்கமாக தான் இப்போ நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதே போல் உங்களுக்கு பொதுவாக ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம் இது போல் கனவு சம்பந்தமாக மற்ற ஆன்மீக தொடர்பான விஷயங்கள் சம்பந்தமாக சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அதுக்காக நான் இது போல் விளக்கங்கள் கொடுக்குற மாதிரி வீடியோக்கள் போடுறேன். மேலும் ஜோதிடம் பயிலணும், கற்றுக்கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும், ஜோதிடர் ஆகணுன்ற ஆர்வம் இருந்தால் இதே யூடியூப் சேனலில் ஜாயின் நீங்கள் உள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜோதிட பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், வீடியோக்களாக போட்டுட்டு இருக்கேன். அதையும் கூட பார்த்து சந்தேகங்களை, கேள்விகளை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக, ஃபோன் கால் மூலமாக கூட என்னிடத்தில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதுபோல் நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.